ஐயா, திருஏடு வாசிக்கின்ற அன்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு கேள்வியினை வைக்கின்றேன். வாசித்து பாராயணம் பண்ணுகின்ற, முக்கியமாக பாராயணம் பண்ணுகின்ற அன்பர்களுக்கு, அதாவது உங்கள் பாராயணப்படி நாராயணர் தாமே வைகுண்டமாகி இந்த நாட்டினில் வந்தார் என்ற அந்த வாசகப்படி நீங்கள் பாராயணம் பண்ணுகின்றவர்களுக்குத்தான் இந்த அன்பான வேண்டுகோள். எப்படி என்றால், நாராயணர் தாமே வைகுண்டமாகி வந்தார் என்றால் அவர் அப்படியே வைகுண்டமாக அவதரித்து அப்படியே சென்று விட்டாரா, இல்லை வேறு ஏதாவது காரியங்கள் செய்தாரா என்பதை நீங்கள் சிந்தித்ததில்லை. நீங்கள் சொல்வது அப்படியே வந்தார், தவம் இருந்தார், கலிநீசன் பிடித்து சென்றார், கலிநீசன் கையால் அடிகள் பட்டார் என்றெல்லாம் பாராயணத்தில் அதை நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் உங்கள் அந்த கருத்துப்படி பார்க்கும்போது தாமே வைகுண்டமான அவர் எந்த ரூபத்தில் வந்தார்? பிறர் தீண்டா சாண்குலத்தில் சார்வரோ சுவாமி என்று சொல்லி அடித்தான் என்று சொல்லும்போது எப்படி அந்த கருத்தினை ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்கள் கருத்தினை கடுவாய்க்குண்டுக்குள் இருந்தது எந்த உடலால் இருந்தார்? இப்படியெல்லாம் நீங்கள் சிந்திப்பதும் கிடையாது. இல்லை மக்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற எண்ணத்தில் நீங்கள் பாராயணம் செய்கிறீர்களா? அது அல்லாமலும் அவர் அப்படியே வந்து பகவதியிடம் சென்று பேசியது எந்த உடல் எடுத்து சென்று பேசினார்?
இங்கே தட்சணத்திலே வந்து சுவாமி தவம் இருந்தார் என்று சொல்ல அந்த இடத்தை எப்படி எடுத்துக்கொள்வது? இப்படியெல்லாம் பல்வேறு குழப்பங்களை உருவாக்குகின்ற வண்ணம்தான் உங்களுடைய அந்த பாராயண உரை. அதாவது வைகுண்டர் தாமே அவதரித்தார், நாரணர் தானே வைகுண்டமானார். அது எப்படி தானே வைகுண்டர் ஆக முடியும்? இந்த கலியுகத்தில் மேலோகத்தவர்கள் எல்லோருமே பூமியில் பிறக்கப்பட வேண்டும் என்பது யோக முனி இட்ட ஒரு சாபம். இது தெள்ளத் தெளிவாக அகிலத்திரட்டு விளக்குகின்றது. அப்படியானால் எல்லோருமே இந்த பூமியிலே ஒரு உங்களுக்கு உண்டான பிறவி தவிர்த்து பூமியில் பிறக்கின்ற ஒரு பிறவி நீங்கள் பிறந்தே ஆக வேண்டும் என்று ஆகமம் சொல்கின்றது. அப்படி பிறக்கும்போது சம்பூர்ணத்தேவனும் அதுக்கு விதிவிலக்கு அல்லவே, அவனும் இந்த பூமியிலே பிறந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி பிறக்கப்பட்டவன் தானே சம்பூர்ணதேவன். அவனுக்கு அவனுடைய அந்த வேண்டுகோளின்படி ஸ்ரீமன் நாராயணர் அவனுக்கு ஒரு பவுசனை கொடுக்க வேண்டும், அவனுக்கு ஒரு பாக்கியம் கொடுக்க வேண்டும் என்று தானே தன்னுடைய 6 தரம் சுமந்த அந்த சடலத்தை வைத்து அந்த சடலத்தில் தேற்றி உயிர் சம்பூர்ணத்தேவனுடைய உயிரை செலுத்தி அவனை இந்த பூமியில் பிறக்க வைக்கின்றார். அதே கோடு 24 வயசு வரைக்கும் சுமக்கின்றார். பின் திருச்செந்தூர் செல்கின்றார். திருச்செந்தூர் செல்லும்போது அங்கே என்ன நடந்தது? அம்மா லட்சுமாதேவிக்கும் ஸ்ரீமன் நாராயணருக்கும் இருவரும் பேசுகின்றார்கள். எப்படி? நீயும் நானுமாக ஒரு மகவினை ஈன்று, அதுவும் சிவனுக்கு உகந்த மகனாக பிறவி செய்து நாம் யுக சோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்றல்லவா அவர்கள் சொல்லி அந்த உயிர் ஒரு உயிரை உருவாக்குகின்றார்கள். அப்படி உருவாக்கிய அந்த உயிரானது சம்பூர்ணத்தேவன் சுமந்து வந்த சடலத்துள் ஏற்றப்பட்டு சம்பூர்ணத்தேவனுடைய உயிர் அங்கே மாற்றப்படுகின்றது. ஆனால் உடல் அதே உடல் தானே, சம்பூர்ணத்தேவனுடைய உடல் அதே உடல். எப்படி சம்பூர்ணத்தேவன் சுமந்து வந்தானோ அந்த ஆறு தரம் அகம் வைத்து கொண்ட சடலத்தை அதே சடலத்துள் வைகுண்டம் அமர்ந்து இருந்து அதன் பின்னால் நடத்துகின்றார். இந்த இதைத்தான் அறிந்தோர் அறிந்து கொள்வார்கள் என்று ஐயா தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டார். ஐயா ஒன்று.